வா மச்சான், என்ன சீரியஸா இருக்க?
பின்ன நீ பண்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு சிரிச்சுட்டா இருக்க சொல்ற.
ஏன்டா, நான் என்ன பண்ண?
இன்னைக்கு உன் கம்பெனில என்ன நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டியா?
ஓ அதுவா, சொன்னாங்கடா, பவியால ஒரு ஐம்பது லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சான்.
லாஸ் ஆனது என்னமோ உண்மைதான், ஆனா அது ஒன்றும் பவியால ஆகல,
வேற யாராலாச்சு?
உன்னால.
என்னாலயா? என்னடா உளர்ற?
வளரல மச்சான், உண்மையை தான் சொல்றேன். உன்னால தான் அது நடந்தது.
அர்ச்சனாவும் இதான் சொல்றா, இப்ப நீயும் அதையே சொல்ற. எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்கீங்க? நான் ஏதோ பிசினஸ்ல அவ தெளிவா இருக்கான்னு பாராட்டினேன், அதை பெருசா எடுத்துக்கிட்டு அவ மிஸ்டேக் பண்ணா நான் என்னடா பண்ணுவேன்?
சார் சார் சார், நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்களா? பவி ஒன்றும் உங்க பாராட்டை கேட்டு மயங்கி மீட்டிங்ல தப்பு பண்ணல. நீ அவளை ஹர்ட் பண்ணது தாங்க முடியாம தான் அவ அப்படி செஞ்சிட்டா. அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசினது எல்லாம் உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் அப்படி சப்போர்ட் பண்ணது ஏதோ ஜஸ்ட் லைக் தட்டுன்னு உன் அமெரிக்கா ஆட்டிடியூட்ல காட்டின பாரு, அதுலதான் அவ மனசு உடஞ்சு போனா. அப்படி ஒரு நிலைமையில யாராலடா பிசினஸ் சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்? அதனால தான் அவ மீட்டிங்க சரியா ஹேண்டில் பண்ணாம விட்டுட்டா. எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷத்துல பவித்ரா செஞ்ச மொத தப்பே இதுவா தாண்டா இருக்கும். இங்க பாருடா அர்ஜுன், நீ பவித்ராவை புரிஞ்சிக்க வேணாம். அவ உனக்காக செஞ்ச எல்லாம் நீ மதிக்க கூட வேண்டாம். ஆனா தயவு செஞ்சு அவளை ஹர்ட் மட்டும் பண்ணாதடா. அவளை ஏதோ ஒரு மனநோயாளி மாதிரி நீ ட்ரீட் பண்றத என்னாலேயே தாங்கிக்க முடியலடா. அப்புறம் பவித்ரா எப்படிடா தாங்கிக்குவா? பாவுண்டா அவ. சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸா இருந்தீங்களேடா. அவளுக்காக நீ எக்ஸாம்ல இன்னொரு வாய்ப்பு கேட்டதெல்லாம் மறந்து போச்சாடா உனக்கு? அப்படிலாம் இருந்துட்டு நீ எப்படிடா அவளை இவ்வளோ ஹர்ட் பண்ற? என்னமோ போடா மச்சான், நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ரா. இருந்தாலும் உன்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்டா, தயவு செஞ்சு இனிமே பவித்ராவை இப்படி கஷ்டப்படுத்தாதடா ப்ளீஸ்.
டேய் எங்கடா அவ?
யாரு?
பவித்ரா தான்.
எதுக்கு?
நான் அவகிட்ட பேசணும்.
ஏன் மறுபடியும் என்ன பேசி அவ மனசை கஷ்டப்படுத்த போற?
ஏப்பா, நான் எதுவும் பேசி அவளை கஷ்டப்படுத்த போறதில்ல. நான் ஒன்றும் சைக்கோ கிடையாது. வந்து அவ எங்கன்னு காட்டு. வாடான்னு சொல்றேன்ல.